K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு அட்டகாசமான செவலக்கன்று இருக்குதுங்க, ஒரு கரடமோ லம்பாடி காலக்கன்று இருக்குதுங்க, ஒரு மயில கிடாரி இருக்குதுங்க, ஒரு பால் மயிலை காளைக்கன்று இருக்குதுங்க, கறவை மாடு இருக்குது. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு என்ன தேதியில் பதிவிட்டுருக்குறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், ஒவ்வொரு கன்றுகளையும் வந்து பார்த்திங்கன்னா இறக்கி நடத்தி காமிச்சிருப்போம். காளைக்கன்றுகளை வந்து மிரட்டி ஓட்டி காமிச்சிருப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கறவை மாடுகளை முழு வீடியோ கறந்து காமிச்சிக்கிற மாதிரி வீடியோ போட்டிருப்போங்க. வீடியோ பதிவை பாருங்கள், என்ன தேதி என்ன விவரம் எல்லாமே பதிவிட்டிருக்கிறோம். தெளிவாக பார்த்துட்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். ரெண்டு இடத்துக்குமே நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் என்ன தேவை அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. கேட்டுட்டு அப்படி இருக்குது என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம சொன்னோம் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வீடியோ போடக்கூடிய பதிவுகள் வரக்கூடிய மாடுகள் கன்றுகளை பார்க்கணும் அப்படின்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு மயிலை மாடு, கடைப்பல் முளைப்பு மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மாடு கன்று ரெண்டுக்குமே சுழி சுத்தம் இருக்குங்க. மடிகாம்பு நல்லா சுத்தம்ங்க. கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஒரு நாள் தான் ஆகுதுங்க. நேற்று விடிய காலையில் கன்று போட்டுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் தான் கறந்துட்டு இருக்கிறோமுங்க. மாடு ரெண்டு ரெண்டரை லிட்டர் பால் கறக்கும். குறைஞ்சது ரெண்டு லிட்டர் பால் நேரத்துக்கு கறந்துக்கலாம். ரொம்ப ஒழுக்கமான மாடு. மடிகாம்பு அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பூங்காம்பு நல்ல பூங்காம்புங்க. கறந்துட்டு நம்ம உட்காந்துட்டு எந்திரிச்சு அந்த பக்கம் போக வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து ஒரு நூல் கூட கால் எடுத்து வைக்காது. மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா பழைய வர்க்கம் டைப்பில் வரக்கூடிய மாடு. நல்லா கருக்கா மயிலையில் கன்று காலை கன்று ஃபஸ்ட் கிளாஸ் கண்ணோட போட்டிருக்குதுங்க. கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேரும். ஒரு சில கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா காலக்கண் பால் ஊட்டி மறந்ததுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பதினஞ்சு ரூபா ரேஞ்சில் விற்கும். இந்த கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோ குவாலிட்டி, அந்த ப்ரீடு குவாலிட்டி நம்ம விலை சொல்லி போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்ல கருவணி மயிலையில் வரக்கூடிய கன்று, டாப்பான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, காளை கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரே நாள் தான் ஆகுதுங்க. அதாவது ரெண்டு நாள் ஆகுது இன்னையோட. நேற்று காலையில் போட்டதுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. கன்று டெம்பர் ஃபோர்ஸில் சூப்பரான அட்டகாசமான கண்ணாக இருக்கும். காளைக்கண்ணோட ஒரு மாடு வேணும், நாளைக்கு பூச்சிக்காலைக்கு காளைக்கண்ணோட வளர்த்த விரும்புகிறவங்க இந்த கண்ணை தே மாட்டையும் கண்ணையும் தேர்வு செய்யலாமுங்க. கறவைக்கு எந்த தொந்தரவும் வராது. நேரம் ரெண்டு ரெண்டு லிட்டர் பால் அப்படிங்கிறது அசால்ட்டாக கறந்துட்டு கண்ணை கொடுக்கலாம். தீவனம் அடர் தீவனம் எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கருக்கா மயிலையில் பழைய டைப் மாடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழிகள் கிடையாது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு ஒரு வீட்டில் அமைதியான ஒரு மாடு, நல்ல வாய் கடிசில் எங்கே கொண்டு போய் கட்டினாலும் மே மேய்ச்சல் முறையில் நல்லா மேயறதுக்கு தெளிவான மாடாக வேணும்னு இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாம். எந்த வித தொந்தரவும் இல்லாத மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணு கன்று போட்டு இப்போ நாலாவது கன்று.
நாலாவது கன்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பத்து ஈத்துக்கு இந்த மாட்டை வச்சுருக்கலாம். நல்லா கறவைத்திறன் நல்ல முறையாக கறக்கும். அதே மாதிரி அமைதியான குணமாகவும் இருக்குங்க. இன்றைக்கி கறவை காங்கை மாட்டில் கறவை காலை நிற்காமல் எல்லா மாடும் நிற்காதுங்க. அதுவும் இந்த பழைய டைப் மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது கன்றுக்குட்டிலேருந்து நல்ல முறையாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். காலையில் நேரம் வீடியோ எடுத்துருக்கிறோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தவிடு அடர் தீவனம் இன்னும் வைக்கல. அதனால் மாடு வந்து கொஞ்சம் உடசலாக தெரியலாம். அதனால் ஒரு ரெண்டு நாள் போச்சு அப்படின்னா நம்ம தவிடு அடர் தீவனம் பச்சை தீவனம் எல்லாமே போட்டோம்னா மாடு நல்லா வெயிட் கணத்தை காமிக்கும். வீடியோ பதிவில் நம்ம ரெண்டாவது விற்பனை பதிவை பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதமான லம்பாடி கன்று காளை கன்றுங்க. லம்பாடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பியூர் லம்பாடி கிடையாது. க இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இடக்காடை. நம்ம காங்கை மாடும் லம்பாடியும் கிராஸ் ஆகி பிறந்த கன்று. நல்லா தாடை இல்லாமல் அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா சன்ன வாடலைங்க. சிறுங்கடவுல நெட்டு நீளத்தில் தோல் நைஸில் நல்லா அப்பேற்பட்ட தோல் நைஸில் முகத்தில் கண்ணாமொழி கொம்புதில் எல்லாமே கையால் ஊக்கம் குழாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஏழு மாதம் ஆகுது. தெரிஞ்ச இடத்துலையே நம்ம காங்கை மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. அதாவது நம்மகிட்ட ஒரு காளை இருந்து லம்பாடி காளை வந்து வாங்கியிருந்தாங்க. அந்த மாட்டுக்கு இணை சேர்க்கப்பட்டு காங்கை மாட்டை இந்த கன்று பிறந்துருக்குதுங்க. ஆல்ரெடி நம்மகிட்டையும் கூட ஒரு கன்று இந்த மாதிரி பிறந்துருக்குது. அந்த கலரு நிறங்குறி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லம்பாடி காளைக்கு உண்டானது இருக்குது. காங்கை மாட்டுக்கு உண்டான ஒரு அறுபது சதவீதம் இருக்கும். கன்று நல்ல நீளத்தில் உயரத்தில் வந்து சேருங்க. தாடை ரொம்ப அருந்தாடை, தொப்புள் கொடி ஒரு நூல் கூட கிடையாது. வால் சன்ன வாலில் கையல் நோக்கத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஏழு மாதமான கன்று, தெளிவான கன்று. காங்கேயமும் லம்பாடிக்கும் கிராஸ் ஆகி பிறந்த கன்றுங்க. எடக்காடை கன்று, லம்பாடி கன்று. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. தோல் நைஸ் அருமையான தோல் நைஸுங்க. வாய்க்கடுசு வைக்கப்பில் அடர் தீவனம் எது கொடுத்தாலும் நல்லா பட்டையை சாப்பிடக்கூடிய அளவுக்கு தெளிவான வாய்க்கடுசு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். ஒரு ஐநூறாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். குழாம்பு சுத்தம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு ஏழு மாதத்தில் எடக்காடு லம்பாடி கன்று வேணும்னா, காங்கை மாடும் லம்பாடியும் கிராஸ் ஆகி பிறந்த கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. நல்லா வளர்த்துனீங்கன்னா கன்று டாப்பான கண்ணாக வந்து சேரும். எலும்பு கண்ணு நல்ல எலும்பு கண்ணு, நெஞ்சோக்கம் எல்லாமே இருக்குதுங்க. குறைபழுது கழிப்பு சொல்லி கிடையாமல் கண்ணாமொழி நல்லா பெருவட்டான கண்ணாமொழியில் பயிர் கும்பில் நல்ல ரடத்து மனை போட தான் இருக்குதுங்க. இருக்க இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து அளவாக விட்டுட்டு நல்லா டிஃபனில் வச்சுருந்துருக்குறாங்க. நல்லா சாப்பிடுறது எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்பி அனுப்பிச்சி கொடுக்குறோம். இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடக்கு கிருஷ்ணகிரி அந்த பகுதியில் போனாலும் கிடைக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு நம்ம மாட்டுக்கிற பிறந்த கன்றில் இந்த மாதிரி தெளிவான கன்று எடுக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. வேறு எந்த குறை அப்படிங்கிறது கிடையாது. நேரில் வந்து பார்க்குறவங்க காலை நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் ஒரு கன்று தான் வாங்குறீங்கனாலும் நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோமுங்க. மூணாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று நல்ல மயில கன்றுங்க. காளைக்கன்று, கொம்புதலை, தாடை அளவான தாடைங்க, தொப்புள் கொடி இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேக் போர்ஷனில் நல்லா ஃபிட்னஸான மாடுன்னு சொல்லலாம். வால் அடக்கம், வால் உருட்டு வால், வால் சனத்தில் நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு தலையில் நல்லா இருக்குது. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. தோல் நைஸ் நல்லா தோல் நைஸாக இருக்குது. கொம்பு தலையில் நல்லா வெள்ளை மயிலையாக வேணும். கண்ணாமொழி நல்லா பெருவிட்டான கண்ணாமொழியில் அழகு லட்சணத்தில் ஒரு கன்று வளர்த்து விரும்புகிறவங்க தேடி இருந்தீங்கன்னா அந்த கன்று எடுத்துக்கலாம். நல்ல வெள்ளை மயிலையே வருங்க. சுத்தமான பால் மயிலையே வரும். எட்டு மாதமான நல்ல பால் மயிலையே வரக்கூடிய கன்று. கொம்பு தலையில் அட்டகாசமான கண்ணாக வேணும்னா அதே மாதிரி பேக் போர்ஷன்லேயும் நல்ல வால் சனத்தில் இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம ஏதாவது வீடியோ பதிவில் சொல்ல தவறு இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு, நம்மளுடைய நம்பர் தானுங்க. எல்லா பதிவுலையுமே இந்த ஒரே ஒரு நம்பரை தான் பயன்படுத்துகிறோம். தெளிவுபடுத்தி கேட்டு எடுத்துக்கங்க. அப்படி ஒரு வேளை ஃபோன் எடுக்கலினாலும் கூட வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் கொடுத்துருங்க. பார்த்துட்டு நம்ம கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறோம். ஒன்று ரெண்டு ஃபோன் கால்ஸ் மிஸ் ஆகுதுங்க, எடுக்க முடியாமல் ஏதோ ஒரு சூழ்நிலையெல்லாம் திருப்பி ரிப்ளை திருப்பி கூப்பிட முடியாமல் போகக்கூடிய ஏதோ ஒரு ரொம்ப சிரமமான சூழ்நிலை மட்டும் இருக்கும். தவறுதலுக்கு மன்னிச்சிக்கங்க. இல்லை இருந்தாலும் நம்ம திருப்பி கூப்பிடலை, ஃபோன் நம்ம ஒரு தடவை ரெண்டு தடவை கூப்பிட்டு நீங்கள் அவங்க எடுக்கலினாலும் கூட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் தெளிவாக போட்டிங்கன்னா பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரிப்ளை கொடுத்துட்றோங்க. இல்லைன்னா பார்த்துட்டு திருப்பி கூப்பிட்றோம். இல்லை நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு உண்டானது வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி கொடுக்குறோங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நம்ம கரூர் ஃபார்முக்கு வர மாதிரி இருந்தாலும் ப பஸ் ஸ்டாப் வந்து பக்கத்துலேயே இருக்குது. இங்கே பொங்கலூர் பல்லடம் ஃபார்முக்கு வர மாதிரி இருந்தாலும் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது, இறங்கிக்கலாம். அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி கண்டிப்பாக நாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தாலும் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்றோம். நீங்கள் லொக்கேஷனை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு வந்துடலாமுங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நல்ல கன்றுகள் இருக்குதுங்க. ஒரு செவலை கன்று, இன்னும் அதுவோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலக்கன்று, கெடாரி கன்று இருக்குது. அதுவோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் கன்று ஒன்று, நல்ல தெளிவான கன்று, சந்தன பிள்ளை கன்று இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க எந்த மாடு எந்த கன்று பார்க்குறீங்களோ அதை எத்தனாவது பதிவாக வருது, எந்த தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத ஃபோன் பண்ணும்போது நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு ஃபோன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதை அனுப்பிச்சி கேட்டிங்கன்னா அது இருக்குதா அவைலபிளாக இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுவோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை வாரத்தில் மூணு நாள் அமைச்சு பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நேரில் வர்றவங்களுக்கும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து நீங்கள் பாதி வாடகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்றோம். தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரே நாளில் செட் ஆனாலும் ஆகுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரம் வச்சுருந்தாலும் பத்திரமா வச்சுருந்து உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க.
வீடியோ பதிவில் இப்போ நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்று ஒரு பதினேழு பதினெட்டு மாதமான சுழி சுத்தமான நல்லா ரட்டத்திமிழ் அமைப்பு கொண்ட நெட்டு நீளத்துலேங்க நல்லா சிறுங்கடவுல நல்லா அழகான கிடாரி, மயில கிடாரிங்க. பதினாறு டு பதினெட்டு மாதம் அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா சுழி சுத்தமான கிடாரி, கால் கருப்பு தெளிவான கிடாரிங்க. அடிவயிறு தொங்கலோ நடுமுதுகு நெரிசலோ கையால் ஊக்கம் குறைப்பழுது கழிப்பு சொல்லியோ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா கண்ணாமொழி நல்லா பெருவிட்டான கண்ணாமொழியில் நல்லா தோல் நைஸான கிடாரிங்க. எதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய் மாட்டிலேருந்து நம்ம கூட இருந்தால் வாங்கினோம். பழைய வரைக்கும் மாட்டோட கன்று சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி குணகுணம் நல்லா இருக்குங்க. திமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்னொரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பலனுக்கு உங்களுக்கு இந்த இன சேர்க்கும் பருவத்துக்கு வந்துடும். பார்த்துட்டு நீங்கள் இன்னொரு மூணு நாலு மாதத்தில் வந்துடுங்க. நல்ல காளைக்கு ஒரு அளவான ரெண்டு பல் நாலு பல் காலை பக்கத்தில் இருந்ததுன்னா கொண்டு போய் சேர்த்துனீங்கன்னா மாடு சினையாகும். ஏன்னா அந்த கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொம்ப கறி கறியும் கிடையாது, கொழுப்புகள் கிடையாது. அளவான கரெக்டான உடம்புல ஒரு மாடு எப்படி வச்சுருக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சுருக்கிறாங்க. கரெக்டாக இருக்குது. கண்ணுக்குட்டிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா மினரல் மிக்சர் பூச்சி மாத்திரையெல்லாம் வந்து தெளிவாக கொடுத்து வளர்த்திருக்கிறாங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு பதினாறு டு பதினெட்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான கண்ணு கிடாரி, அழகு லட்சணமான கிடாரி. இன்னுமே பின்னாடி மாடு ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொம்பு தலையெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு நல்லா அபாரமாக வந்து சேரும். முகத்துலேயும் கைகால் நோக்கத்துலேயும் உடம்புலையும் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க நல்ல பெருவெட்டு கிடாரியாக வேணும்னா பழைய வரைக்கும் டைப்பில் வரக்கூடிய மாடாகவும் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது விற்பனை பதிவில் பார்க்குறது செவலை கன்றுங்க. நல்ல காலக்கன்று, நல்ல முறப்பு, கொம்புதலையில் பூச்சிக்காலைக்கு உண்டான அனைத்து லட்சணங்கள் இருக்கக்கூடிய கன்று. கொம்புதலை டாப் கிளாஸான உடம்பு, கைகால் ஊக்கம், தாடகொடி இல்லாமல் கைகால் ஊக்கத்துலைங்க. குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்பில், நீளத்தில் உயரத்தில் நல்ல ஒரு அச்சில் ஊற்றுன மாதிரி நந்த சிலையாட்டு தெளிவான காளையாக வேணும். செவலை கன்று காலக்கண்ணாக பூச்சி கூடுற மாதிரி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கண்ணை செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த ரட்டத்திமல் அமைப்பில் நீளத்தில் உயரத்தில் நல்ல தெளிவான காளைக்கு தெளிவான மாட்டுக்கும் பிறந்த கன்றுங்க. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா லைட் போட்ட மாதிரி இருக்கும், குண்டு பல்பு எடுத்து வச்ச மாதிரி இருக்கும். தெளிவான கண்ணாமொழி, கழுத்து நெடுக்கும், மாடு நல்லா ரெட்டை போட்டு மாடு, வாழை இருக்கும், கைகால் ஊக்கம், தொப்புள் இல்லை, தாடை அருந்தாடை இல்லைங்க. கால் கருப்போட செவலைக்கன்று காலக்கன்று. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினோரு மாதம் இருக்கும். உயரம் அப்படிங்கிறது ஒரு பதினோரு படிக்கு சுத்தமாக மேலே ஒரு துளி எச்சா இருக்குங்க.
கண்ணு ஃபோர்ஸு படபடப்புள்ளி நல்ல கண்ணுங்க. அது எல்லாத்த விட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நந்து சிலையாட்டு இருக்கும், அச்சல் ஊற்றி எடுத்த மாதிரி இருக்குங்க. எல்லோரும் விரும்புகிற மாதிரி தெளிவான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. குறைப்பழுது கிடையாதுங்க, களைப்பு சுழிகள் கிடையாது. எல்லா சுழியிலும் பூச்சிக்காலை ஊடுற மாதிரி ஒவ்வொரு சுழிகள் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது, ஸ்தானத்தில் இருக்குதுங்க. ஒரு நூல் கூட முன்னதும் பின்னதும் இல்லாமல் தெளிவாக இருக்குது. கண்ணோட முழு ஃபோர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே கண்ணு நல்லா இருக்குங்க. வண்டியில் வந்தங்காட்டி லேசாக உடஞ்ச மாதிரி தெரியுது. நல்லா வயிறு நம்பி நின்றுதுன்னா கண்ணு பார்க்குறதுக்கு இன்னுமே ஃபோர்ஸும் படபடப்பும் ஜ நல்லா அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல தோல் நைஸு, நல்ல தோல் நைஸாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டும் கிடையாதுங்க. ரொம்ப ஒரு நாலாயிரம் மூணாயிரம் தள்ளியும் கொடுக்க முடியாது. சொல்லிக்கிற விலையில் ரொம்ப ஏதாவது அனுசரித்து வாங்க முடியும். அதாவது ஒரு ஐநூறு ஆயிரரூவா முன்ன பின்ன அந்த வாடகை செலவு நம்ம விட்டு கொடுக்கலாம். லோக்கலில் போகிற மாதிரி இருந்தனால் வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நல்ல லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. நூற்றில் ஒரு பத்து கன்றுக்குள்ளே தெளிவான கண்ணை நம்ம செலக்ட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கன்று. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஆறாவது விற்பனை பதிவு. கன்று சுழி சுத்தம், மயில கன்று, நல்லா கருக்கா மயிலில் வர கன்று, கொம்புதலை கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி தோல் நைஸ் இருக்குங்க, தொப்புள் இருக்காது. பின்மாட்டில் வால் சுண்ணமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு இருக்கும். ஒரு ஜோடி காளை இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு புடி இருக்குது. இதுக்கு உண்டான ஜோடி காளை ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா ஜோடி போட்டு மேய்க்கிறதுக்கு உண்டான பொறுப்பு எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய கன்று. கொம்பு தலையும் நாளைக்கு சிறப்பாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கால் கருப்பு தேவையான அளவுக்கு இருக்குது. நல்லா தோல் நைஸாக வந்து சேருங்க. ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பளபளப்பாக வெண்மையாக இருக்கும். ஒரு சில மாடுகள் இந்த மாதிரி கருமுடிகள் ஏறி இருக்கும். அது காரணம் அப்படிங்கிறது இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிழல்லையே இல்லை தென்னந்தோப்புக்குள்ளேயே செட்டுக்குள்ளேயே கட்டியிருந்தாலும் இந்த மாதிரி லேசான அந்த வயசில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்மையான நிறம் இல்லாமல் கொஞ்சம் லேசாக டார்க் அடித்த மாதிரி இருக்குங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது பத்து மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது இல்லை, கழிச்சுழி இல்லை, வயிறு பெருக்கலைங்க. திமிழ் நல்லா ரெட்டு திமிழ் அமைப்பு இருக்குது. கையால் ஊக்கம் இருக்குது. நெட்டு நீளத்துலேயும் நல்லா தரமான மாடாக வந்து சேரும். கொலாம்னாலும் கருப்பட்டி சுற்றுற மாதிரி தெளிவான கொலாம் அமைப்பு இருக்குதுங்க. தாடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா காயடிச்சு விட்டோம்னா அந்த சுத்தமாக வத்தி வரையில் வந்து கரெக்டாக இருக்குங்க. மாட்டுக்கும் அந்த தாடைக்கும் கரெக்டாக இருக்கும். நீளம் உயரம் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம்.
வீடியோவில் ஏழாவது விற்பனை பதிவில் பார்த்துருக்கிற கன்றுங்க காங்கேய மாட்டுக்கு சுத்தமான இந்த ஹெச்எப்போ அந்த சிந்து மாட்டு ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. காங்கேய மாடும் சிந்து மாடும் கலப்பணமாக பிறந்த கன்று. நல்ல நீளம் உயரம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடை ஒரு இடவெட்டு மாடத்தை வந்து சேருங்க. சுத்தமான சிந்து கன்றுன்னு சொல்ல மாட்டா, ஹெச்சம் அந்த ஜெர்சி அந்த மாதிரி கன்றுன்னு சொல்ல முடியாது. சுத்தமான காங்கேய மாட்டு கன்று அப்படிங்கிறது இல்லைங்கிறது பார்த்தாவே தெரியும். காங்கேய மாட்டுக்கு நாட்டு மாட்டு ஊசிகள் போட சொல்கிறாங்க, காங்கேய மாட்டு ஊசி போட சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க எந்த ஊசி இருக்கோ போட்டுட்டு போயிடுறாங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா வாய் கடிச்சு கொழு கொழுப்பு நல்ல கொழு கொழுப்பாக இருக்குது. தவிடு அடர் தீவனம் எல்லாமே தெளிவாக எடுத்துக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாட்டில் ஒரு ரெண்டு லிட்டர் கறந்தது போக நல்ல முறையாக குடிச்சு வளர்ந்த கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். காங்கேய மாடலுக்கு உண்டான எப்படி சுழி சுத்தம் பார்க்குறோமோ அதே மாதிரி இருக்குங்க. நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி, அசவு சுழி இல்லாமல், குறைபழுது இல்லாமல், கழுப்பி சுழி இல்லாமல் நல்லா வாய் கடிச்சா ஒரு கன்று வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் முடிஞ்சு ஏழு மாதம் நடக்குதுங்க. நல்ல எலும்பு கனமாக இருக்குது. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் ஒரு மூணு நாலு அந்த மாதிரி கறக்கிற மாதிரி நல்லா மடிகாம்பு சுத்தம். அப்படியே இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுருக்கு பை மாதிரி நல்லா மடிகாம்பு சுத்தத்தில் இருக்குது. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஒரு ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் ஏழு விற்பனை பதிவு போட்டிருக்கிறவங்க. ஏழு விற்பனை பதிவில் உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.